Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ தான் twelfth result வந்திருந்தது. இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருந்தோம், எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒன் இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு டுவெல்த்தில் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும், அண்டு நீங்கள் இப்போ கரெக்டாக கரண்ட்டில் என்ன டாக்குமெண்ட் வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுற விதமாக இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கட் ஆஃப் முதற்கொண்டு டாக்குமெண்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம், எப்படி ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் அதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மெசேஜில் ரிப்ளை பண்ண முடியல, அதனால தான் காமனாக எல்லாருக்கும் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோட மெயின் பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்தில் எனக்கு கட் ஆஃப் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மினிமம் நமக்கே புரிஞ்சிடுச்சு ஒரு எயிட்டி ஃபைவ் அபோவ் இருந்தால் தான் இந்த முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது ஏன்னா போன கட் ஆஃபோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இயர்லி இயர்லி கட் ஆஃப் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. ஸோ இது டிக்ரீஸ் ஆகுமா அப்படின்னா அது ரொம்பவே டவுட் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், இப்போ நீங்கள் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கீங்க, கட் ஆஃப் கம்மியாக இருக்குது, எவ்வளோ இருந்தாலும் சரி நான் வந்துட்டு லா படித்தே ஆகணும் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்றா நீங்கள் வந்து ப்ரைவேட் லா காலேஜில் ஜாயின் பண்ணலாம். பட் ஃபினான்ஷியலாக வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்குது, அவ்வளோ லேக்ஸ் பணத்தை கட்டி என்னால் வந்துட்டு ப்ரைவேட் லா காலேஜில் படிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா, இது வந்துட்டு ஒரு காமனான ஒரு ஆப்ஷன் தான். பட் இது உங்களுக்கு இதை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு ஐடியா இருந்திருக்கும். என்னென்னா, நீங்கள் இப்போ ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்எல்பி பண்ணலாம். நான் இப்போவே தான் படித்தாகணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒன்றா கட் ஆஃப் இருக்கணும், இல்லைன்னா நமக்கு ப்ரைவேட் லா காலேஜில் படிக்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டுமே நமக்கு இல்லாத பட்சத்தில் என்னென்னா, நமக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு மட்டும் இது ஒரு அடிஷ்னல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூஜி ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து மூணு வருஷம் ரெகுலர் கோர்ஸ் பண்ணுங்கள். ரெகுலர் கோர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கட் ஆஃப் எப்படியாவது ஒரு எயிட்டி ஃபைவ் அபோவ் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததாக த்ரீ இயர்ஸ் எல்எல்பி வந்து நீங்கள் பண்ணிடலாம். இப்போ நான்லாம் கூட பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு இப்போ எல்எல்பி பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்னா அதுக்கு இதுக்கு என்ன அதிகமாக டிஃப்ரென்ஸ் வருதுன்னா, அது வந்து ஃபைவ் இயர்ஸில் முடிஞ்சிடும். நீங்கள் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் முடிச்சுட்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபைவ் இயர்ஸ் லா படிப்பீங்க. இதே நீங்கள் வந்துட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு லா பண்ணுறீங்க, எல்எல்பி பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு டிகிரிக்கு ஒரு மூணு வருஷம் ப்ளஸ் எல்எல்பிக்கு ஒரு மூணு வருஷம் சேர்த்தி ஆறு வருஷம் வரும். இந்த ஒன் இயர்ஸ் வேஸ்ட் ஆகுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக லா படிக்கிறத விட நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு பேசிக்காக எல்லா நாலேஜும் இருக்கும் உங்களுக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோட நாலேஜ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் லா படிக்கிறது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டியாகவே இருக்கும், இன்னும் கொஞ்சம் புரிதல் அதிகமாகவே இருக்கும். அதனால் பிஏ எல்எல்பி எல்எல்பி ரெண்டுமே ஈக்குவலான கோர்ஸ் தான். நீங்கள் வந்துட்டு அதில் வந்துட்டு படித்தா பெருசு, இதில் வந்து படித்தா பெருசு அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களால் இப்போ கட் ஆஃப் ப்ளஸ் ஃபீஸ் இது ரெண்டுமே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி எடுத்து படிங்க. இப்போதைக்கு உங்களுக்கு நியரஸ்ட் இருக்கக்கூடிய காலேஜில் இல்லை ஒரு வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய இதில் எடுத்து படிங்க. அதில் நல்ல ஸ்கோர் எடுத்ததுக்கப்புறமேட்டி எல்எல்பி அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
ஸோ இந்த ஒன் இயர்க்காக யோசித்து உங்கள் லைஃப் ட்ரீமை வந்து நீங்கள் விட்டு கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. அதனால் இது உங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதுவும் இதுவும் இது இதுவே இந்த டிகிரியும் முடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரொம்பவே டஃப்பு. பட் உங்களுக்கு வந்துட்டு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் டிசி இல்லை அண்டு மார்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் இன்னும் வரலை அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கம்மிங் பத்தாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் பத்தாந்தேதியே உடனே போடணுன்ட்டு இல்லை, நமக்கு மினிமம் வந்து இருபது நாளுக்கு மேலே டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த இருபது நாளில் மினிமம் ஒரு பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஸ்கூல்ஸில் கொடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்தடுத்து டிகிரி கோர்சஸ் நீங்கள் போகணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்த உடனே பத்தாந்தேதியே போய் முந்தி அடிச்சுட்டு ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணணும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. எல்லாருமே அப்படி யோசிச்சா பத்தாந்தேதி ரொம்ப சர்வர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ஒரு பத்து நாள் மிடில் கூட நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதாவது இருபதாம் தேதிக்குள்ளே கூட அப்ளை பண்ணுங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்குதோ அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். அண்ட் அதர்வைஸ் இல்லாத டாக்குமெண்ட்ஸ் பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கும் ஆப்ஷன் கொடுப்பாங்க நமக்கு. ஸோ டிசி கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, மார்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் உங்கள்கிட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் உங்களுக்கு ரிசர்வேஷன் கீழே நீங்கள் வந்து இதெல்லாம் க்ளைம் பண்ண முடியும். அதனால் மேஜராக இதை மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அதர்வைஸ் மேக்ஸிமம் ஸ்கூல்ஸ்லேருந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ்லாம் சீக்கிரம் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவோட மெயின் பர்பஸ் டுவெல்த் ஆஃப்டர் என்ன பண்ணலாம், ஒரு வேளை லா ஜாயின் பண்ண முடியலனா நீங்கள் வந்துட்டு எல்எல்பி பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம். ப்ளஸ் பேசிக்காக அந்த டாக்குமெண்ட்ஸ் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் நம்ம மலைத்துளியை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்மளோட இன்ஸ்டன்ட் அப்டேட்காக நம்ம இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.